உறவுகளுக்கு அன்பான வணக்கம். கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்தினுடைய ஏற்பாட்டில் இந்த முறை வெள்ள அனர்த்தத்தினால் உயிர் நீத்த எங்களுடைய உறவுகளுக்கான ஆத்மா சாந்தி வேண்டிய சர்வமத பிரார்த்தனை நிகழ்வு இன்றைய தினம் சொற்பொழிவாளர் ஒன்றியத்தினுடைய தலைவர் சிவஸ்ரீ கவி பிரவீனையா அவர்களின் தலைமையிலே காரைதீவிலே இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்விலே அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பௌத்த விகாரைகளினுடைய தலைமை மதகுருமார்களாக இருக்கக்கூடிய பல பௌத்த மத துறவிகளும், அதே போல இந்து மத மதகுருமார்களும், அதே நேரத்தில் இஸ்லாமிய மதத்தினுடைய மதகுருமார்கள், உலமா சபையினர், கிறிஸ்தவ மத மதகுருமார்கள் என்று சொல்லி சர்வ மத தலைவர்களும், அதே நேரத்தில் மேன்மை தங்கிய ஜனாதிபதியினுடைய பணிப்புரையின் பெயரில் தேசிய மக்கள் சக்தியினுடைய கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அபுபக்கர் ஆதம்பாவா அவர்களும், அம்பாறை மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் சிந்தக அபேவர்த்தன அவர்களும், மேலதிக அரசாங்க அதிபர் சிவ ஜெயராஜன் அவர்களும், கல்முனை ஆதார வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் வைத்தியர் ஜி சுகுணன் அவர்களும், திடீர் மரண விசாரணை அதிகாரி அதேபோல மாவட்ட கலாசார உத்தியோகத்தர் திரு ஜெயராஜ் அவர்கள், முன்னாள் அரசாங்க அதிபர்கள், காரைதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, இந்து மாமன்றங்களினுடைய உறுப்பினர்கள், உலமா சபைகளினுடைய நிர்வாகிகள், ராவணா அமைப்பினர், அதேபோல இன்னும் பல விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள், ஆலய பரிபாலன சபையினர், இதைவிட உயிர்நீத்த உறவுகளினுடைய பெற்றோர்கள், பொதுமக்கள் என்று சொல்லி பலரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்கள். தேசிய கொடியேற்றி அதன் பின்னர் நந்தி கொடியேற்றலோடு தேசிய கீதம் இசைக்கப்பட்டு அதற்கான மரியாதை அதிதிகள் உட்பட அனைவராலும் வழங்கி வைக்கப்பட்டு அதன் பின்னர் இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாகி இருந்தது. முதலில் பௌத்த மத துறவி அவர்களினுடைய மத பிரார்த்தனையோடும், அடுத்து இந்து மத மதகுருவினுடைய ஆன்மீக உரையோடும், அதேபோல இஸ்லாமிய மத மௌலவியினுடைய உரையோடும் இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாகி இருந்தது. அடுத்தடுத்து அதிதிகள் உரையிலே அம்பாறை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சிவ ஜெயராஜன் அவர்களும், அதேபோல அம்பாறை மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் சிந்தக அபேவர்த்தன அவர்களும், கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அபுபக்கர் ஆதம்பாவா அவர்களும் இந்த இடத்திலே உரை நிகழ்த்தியிருந்தார்கள். சர்வமத தலைவர்களும் சரி, ஏனைய அதிதிகளும் சரி பேசியிருந்த போது சொன்ன விஷயம், இந்த மாதிரியான முயற்சி என்பது வரவேற்கத்தக்கது. கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியம் இதனை ஏற்பாடு செய்ததற்காக நன்றி சொல்கிறோம். காரணம், இந்த காலகட்டத்திலே எல்லோரும் மத ரீதியாகவும் இன ரீதியாகவும் பிரிந்து நிற்கிறோம். இப்படி நிற்கையில் பல இழப்புகளை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். ஆனால் அண்மை அனர்த்தம் என்பது இனம், மதம், மொழி கடந்து பல விடயங்களை பேச வைத்தது. காரணம், இங்கு உயிர்நீத்த உறவுகளை தேடக்கூடிய பணிகளிலே தமிழர்கள், முஸ்லிம்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவருமே கைகோர்த்து நின்றார்கள்.
அவர்களை மறந்துவிட முடியாது. வெறுமனே அனர்த்தங்கள் மட்டுமே எங்களை ஒற்றுமைப்படுத்துவதாக இருந்துவிடாது. எதிர்காலத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் மனிதநேயத்தோடு மனிதர்களாக, மனிதம் மிக்கவர்களாக வாழ வேண்டும் என்பதை 3 நிமிட இறையை பிரார்த்தனையின் போது அதிதிகள் உட்பட அத்தனை பேரும் தங்களுடைய கரங்களிலே அகல் விளக்கிலே தீச்சுடர்களை ஏந்தி மனதார பிரார்த்தித்திருந்தார்கள். உயிர் நீத்த உறவுகள் இறையடி சேர்வது மட்டுமல்லாது எதிர்காலத்தில் இப்படியான அனர்த்தங்கள் நிகழ்ந்துவிடக்கூடாது, எதிர்காலத்தில் இப்படியான இழப்புகளும் பாதிப்புகளும் நேர்ந்துவிடக்கூடாது என்பதையும் இன ஒற்றுமையோடும் நல்லிணக்கத்தோடும் நாங்கள் முன்னோக்கி நகர வேண்டும் என்பதையும் இந்த பிரார்த்தனையாக அவர்கள் அனைவரும் இணைந்து செய்திருந்தார்கள். மனதால் நாங்கள் வேறுபட்டு நிற்கின்றோம். மனிதர்கள் என்ற மனிதநேயம் இழந்தவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு இனமும் எங்களை வழிப்படுத்துவதற்காகவும் நெறிப்படுத்துவதற்காகவும் தான் உருவாக்கப்பட்டது. ஆனால் அவற்றை நாங்கள் தவறாக புரிந்து கொண்டு எங்களுக்குள் பாகுபாடுகளையும் வேற்றுமைகளையும் பிரிவினைகளையும் வளர்த்து கொண்டு தூரமாக ஒதுங்கி நிற்கின்றோம். இங்கு யார் பெரியவர் யார் சிறியவர் என்கின்ற போட்டிதான் நிகழ்கிறதே தவிர மனிதநேயத்தோடு வாழக்கூடிய சூழல் இல்லை. இயற்கையை நேசித்த நாங்கள் இன்று எங்களுக்குள் அடிபடுவது போல இயற்கையை படிப்படியாக அழித்து கொண்டிருக்கிறோம். அந்த இயற்கை அழிவுகளால், எங்களால் நிகழ்த்தப்படும் பேராபத்துக்களால் இயற்கை சிதைந்து போகின்ற போதும், சூழல் சமநிலை குழம்புகின்ற போதும் இப்படியான எதிர்பாராத அனர்த்தங்கள் எங்களுக்கு அச்சத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. என்றோ ஒரு நாள் இவை அனைத்தும் எங்களுக்கு திரும்ப கிடைக்கும் என்பது போல நாங்கள் அந்த சூழலுக்கு செய்யக்கூடிய கெடுதல்கள் எல்லாமே எங்களுக்கும் நிகழ்ந்தேறும் என்பது போல நாங்கள் இயற்கையை நேசிக்க தவறுகின்ற ஒவ்வொரு தருணத்திலும் அவை ஏதோ ஒரு விதத்தில் இயற்கை அனர்த்தங்களாக எங்களை காவு கொள்கிறது. சுனாமியாக இருக்கட்டும், சூறாவளியாக இருக்கட்டும், இப்போது வந்து சென்ற வெள்ள அனர்த்தமாக இருக்கட்டும், எல்லாமே நாங்கள் எங்களுடைய செய்கைகளால் மாற்றிக்கொண்டவை. எனவே இனிவரும் காலங்களிலாவது இயற்கையை நேசிக்கக்கூடியவர்களாக மனிதர்கள் என்கின்ற எங்களோடு இந்த உலகத்தில் ஏனைய உயிர்களும் தாவரங்கள் உட்பட அத்தனை உயிரினங்களும் வாழ்வதற்கான தகுதி இருக்கிறது. அவற்றுக்காகத்தான் இந்த உலகம் என்பதை புரிந்து கொண்டு எதிர்காலத்திலாவது நாங்கள் ஒற்றுமையோடு பயணிப்போம் என்பதை இந்த நிகழ்வு வலியுறுத்தி இருக்கிறது. முற்றுமுழுதாக இந்த நிகழ்வினை கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியம் இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை பலப்படுத்துவதற்கும் பிரிந்து நிற்கக்கூடிய நாம் ஒன்றாக கைகோர்ப்பதற்கும் அதேபோல இயற்கையை நேசிப்பதற்கும் ஆழமான ஒரு விதையை இந்த நாளிலே விதைத்திருக்கிறது. இது பெருவிருட்சமாக வளரும் மலரும் என்ற நம்பிக்கையோடு நாம் கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்தினுடைய செயற்பாடுகள் பற்றியும் இந்த நிகழ்வுக்கான அடித்தளம் பற்றியும் கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்தினுடைய ஸ்தாபகர் சிவத்திரு கஜேந்திரா அவர்கள் விளக்கமாக தெளிவுபடுத்தினார். நாங்கள் பிரிந்து நிற்கின்ற ஒவ்வொரு நொடியும் ஏதோ ஒரு இழப்புகள் வருகிறது. எனவே மனிதர்களாக மனித நேயத்தோடு நாங்கள் கைகோர்த்து பயணிப்போம் என்பதற்கான அறிகூவலையும் அவர் விடுத்தார்.
கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியம் இந்த ஒரு மாபெரும் சர்வமத பிரார்த்தனையை இந்த மண்ணில் முதன்முறையாக விதைத்திருக்கின்றது. இன்றைக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னர் உதயமான எமது கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியம் இதனோடு மட்டும் இந்த சர்வமத பிரார்த்தனையை முன்வைத்ததில்லை. எங்களுடைய முதலாவது பிரார்த்தனையானது ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் உயிர்த்து போன அந்த உறவுகளை நினைத்து முதலாவது பிரார்த்தனை நிகழ்வை எங்கள் சக்திக்கு ஏற்ற வகையில் சிறிதாக செய்திருந்தோம். அதை விடுத்து எல்லா மக்களையும் நேசிக்க வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு இந்த மண்ணில் நாங்கள் மனிதர்களுக்குள்ளே மனித நேயத்தை விதைக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு திடசங்கற்பமான கூட்டு பிரார்த்தனையை முன்வைத்திருக்கிறோம். இந்த இயற்கையை எங்களுக்கு இறைவன் அளித்திருக்கின்றார். இயற்கையின் அம்சங்களை காடழிப்பு செய்கிறார்கள், மண்ணை அகண்டளிக்கிறார்கள், வளங்களை அழித்தொழிக்கிறார்கள். நாளைய சந்ததியினருக்கு வளங்களையும் விட்டு வைக்கவில்லை, மனித நேயத்தையும் அவர்கள் விட்டு செல்லவில்லை என்பதை எங்களுக்கு இன்றைய வேதனை பொருளாக இருக்கின்றது. நாங்கள் எந்த தலைவரை எங்களுடைய சமுதாயத்தில் பிள்ளைகளுக்கு நாங்கள் எடுத்துக்காட்டாக காட்டப் போகிறோம் என்பதை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள் பெருமக்கள். காரண புருஷர்கள் என்று சொன்னால் 60 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்களைத்தான் நாங்கள் காட்டக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பௌத்த மதத்தை பொறுத்தவரையில் கௌரவ அநாகரிக தர்மபால போன்றவர்கள், இஸ்லாம் மதத்தை பொறுத்தவரையில் காசும் சித்திலப்பை போன்ற பெரும் அவர்கள், இந்த மண்ணில் உதித்த சுவாமி விபுலானந்த அடிகள், இப்படி இந்த பெரியவர்கள் தோன்றுவதற்கு இன்னும் ஒரு யுகம் வேண்டும். சமகாலத்தில் இப்படிப்பட்ட தலைவர்களை நாங்கள் உருவாக்கவில்லை. எங்களுடைய குழந்தைகளுக்கு காட்டுவதற்கு கூட ஒரு தலைவர் இல்லாமல் இருக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை இன்றைய காலப்பொழுதில் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இனவாதம், அதற்கு காரணம் மேலாண்மை, அதற்கு காரணம் பொருளாதார அரசியல் போன்ற படிக்கட்டுகளின் காரணமாக ஏற்றத்தாழ்வுகள் மீண்டும் மீண்டும் இறங்கி இறங்கி மனிதம் சிறுத்து போய்விட்டது. அழகாக தமிழில் எழுந்த ஒரு கவிஞன் கண்ணதாசன் அவர்கள் அழகாக சொல்லியிருந்தார், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாடை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உருகியோடும் மெழுகை போல நீ ஒளியை வீசலாம் என்று கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இன்றைக்கு 60 ஆண்டுகளுக்கு முன்னால் பாடப்பெற்ற பாடல் இந்த மண்ணில் மனித நேயத்தை விதைப்பதற்கான ஒரு விடயமாக காணப்படுகிறது. இதை ஏன் இந்த மக்களுக்காக நாங்கள் செய்ய வேண்டும் என்ற கேள்வி உங்களிடம் எழலாம். கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்துக்கு இந்த சர்வமத பிரார்த்தனை செய்வதற்கான நோக்கம் என்ன என்று நீங்கள் சிந்திக்க கூடும் பெருமக்களை.
நாங்கள் இத்தவரை காலமும் ஆலயங்களிலும் அறநிலையங்களிலும் மனித மாண்பையும் சமூக அபிக்ஞையும் இந்த மண்ணில் விதைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு எங்களில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் இந்த சமுதாயத்தில் இடம்பெற்றிருக்கிறது. எப்படி அரசியல் ரீதியாக மக்களை பிழைத்தவர்கள், இன ரீதியாக மக்களை ஒடுமைப்படுத்தியவர்கள் எல்லாரும் இன்றைக்கு வீடு சென்றிருக்கின்றார்கள். மனித மாண்பையை, மனிதத்துவத்தை மதித்தவர்கள் மட்டுமே இன்றைக்கு அரசேறி இருக்கின்றார்கள் என்பது நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அதற்காகத்தான் சொல்லுகின்றோம், நாங்கள் இத்தனை வரையும் இந்த இடத்திலே நான் உங்களிடம் என்னுடைய இரண்டு கைகளையும் நீட்டி கேட்கின்றேன். இங்கிருக்கின்ற பெருமக்களை சற்று சிந்தித்து பாருங்கள். என்னுடன் மத ரீதியாக அற்று, இன ரீதியாக அற்று என்னுடன் கைகோக்கின்றவர்கள் மட்டும் என்னுடன் இணைந்து கொள்ளுங்கள். உங்களிடம் இந்த உலகில், இந்த மண்ணில் நாங்கள் மனித நேயமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியம் இந்த மண்ணில் ஒரு விதையை இன்றைய தினம் தூவி இருக்கின்றது. அது விருட்சமாகும் வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம் என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள மிகவும் கண்ணியத்துடன் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன்.